அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபிஹி அஜ்மாயின். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ்! எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. மேலும் இந்த காணொலியில் பாலஸ்தீன காசா மக்களுக்காக அதிகம் அதிகம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திப்போம் என்ற அடிப்படையில் ஒரு சில செய்திகளை உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வர இருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து காணொலியை பார்த்து வாங்க. பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக யூத கைகூலிகள் அனைவரும் ஒன்றிணைந்து அந்த மக்களை அழித்து ஒழிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு அந்த நாட்டில் படையெடுக்க ஆரம்பித்து ஏறத்தாழ நானூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களுக்கு மேலாக அவர்களுடைய தொடர் தாக்குதல்கள் நடைபெற்று கொண்டிருந்தது. அந்த அனைத்து செய்திகளையும் சமூக வலைத்தளங்களின் மூலமாக நீங்கள் அனைவரும் அறிந்த ஒன்று தான். அதில் புதிதாக எந்த ஒரு விளக்கமும் நான் கொடுக்க வரல. இதில் இந்த நேரத்தில் சுமூகமான ஒரு நல்ல செய்தி வந்து கொண்டிருக்கின்றன. அல்ஹம்துலில்லாஹ்! எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு. அதாவது சமாதான ஒப்பந்தத்தின் அடிப்படையில் போர் நிறுத்தம் செய்யப்பட்டு இருக்கிறார்கள். கடந்த இரண்டு தினங்களாக உறுதியான செய்தி என்ன வரட்டும் என்று பார்த்து கொண்டு இருந்துட்டு தான் இறுதியாக இந்த பதிவை நான் உங்கள் முன் வைக்கிறேன். குறிப்பாக நம்ம அனைவருடைய பிரார்த்தனையும் ஒவ்வொரு நேர தொழுகையிலையும் அந்த மக்களுக்காக அல்லாவிடம் கையேந்தி கண்ணீர் சிந்தி அவர்களுடைய துயரங்களையும் துன்பங்களையும் துடைப்பதற்கு அவனால் மாத்திரம்தான் முடியும், வேறு யாராலையும் முடியாது என்ற உறுதியோடு அல்லாவிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். ஏனென்று கேட்டால் இவ்வளவு நானூற்றி ஐம்பது நாட்களுக்கும் மேலாக அந்த மக்களை தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வந்தார்கள். அந்த தாக்குதலினால் அந்த மக்கள் அடைந்த துன்பம் துயரங்கள் கொஞ்ச நஞ்சம் அல்ல. அல்லாஹ் மூமின்கள் யாருக்கும் இப்படிப்பட்ட ஒரு சோதனையை கொடுக்கக்கூடாது என்று பிரார்த்தியுங்கள். அவ்வளவு கஷ்டத்துக்கு உள்ளாகி இருந்தார்கள். பார்த்துருப்பீங்க வீடியோக்களில் நிறையா அன்றாடம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. என்ன ஒரு கட்டிடம் கூட பாக்கி இல்லை, அவ்வளவையும் நாசமாக்கி விட்டார்கள். அவ்வளவையும் தரையா தரைமட்டமாக்கி விட்டார்கள். எவ்வளவு மக்கள் கொன்று குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு வீடியோக்களையும் பார்க்கும்போது சுபஹானல்லாஹ், கண்ணீர் சிந்தாமல் உறங்கிய நாட்கள் கிடையாது. ஒவ்வொரு தெருவிலும் வீதியிலும் மரண ஓலங்கள், ஜனாசா, டெட் பாடிகள். இருபது டெட் பாடி கிடக்குது, முப்பது டெட் பாடி கிடக்குது, ஐம்பது டெட் பாடி கிடக்குது. பில்டிங்கள் அப்படியே உடஞ்சி நொறுங்கி கிடக்கு. அதில் ஒரு சில பெண்மணிகள், ஒரு சில ஆண்கள் தலையில் கை வச்சு அல்லாஹ் நாங்கள் என்ன செய்யறதுன்னு விடை தெரியாமல் அழுது கொண்டிருந்த காட்சியை பார்த்து யாரும் நம்ம நிம்மதியாக இருந்திருக்க முடியாது. அப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய சோதனையை நம் கண் முன்னால் நம்ம வாழக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்துருக்குறோம். இந்த நிலைமை வேற யாருக்கும் வரக்கூடாது. அல்லாஹ் அனைவரையும் சாந்தியும் சமாதானமும் நிறைந்த ஒரு உலகத்தில் சாந்தியையும் சமாதானத்தையும் பெற்றுக்கொண்ட மக்களாக அனைவரையும் வாழ வைக்க வேண்டும் என்று அடி மனதிலிருந்து அழுது அல்லாவிடம் பாவமன்னிப்பு செய்கிறேன். கேளுங்கள். அப்படிப்பட்ட அந்த மக்களுடைய இன்றைய நிலை, ஒரு கடை கிடையாது, ஒரு வீடு கிடையாது, ஒரு ஹாஸ்பிட்டல் கிடையாது, எதுவுமே இல்லை. எல்லாத்தையும் இழந்து எங்கே பாருங்க. இப்போ கஷ்டப்பட்டோம்னா நம்ம ஒரு முதலாளிகிட்ட போய் ஒரு பிச்சையை கேட்கலாம், வசதியாக இருந்தாங்கன்னா யாராவது. ஏதாவது ஒரு வீடு இருந்துச்சுன்னு சொன்னால் கொஞ்சம் படுத்துக்கிறதுக்கு இடம் கொடுக்கலன்னு கேட்கலாம். எதையும் கேட்க முடியாத அளவுக்கு எல்லாரும் அப்படிப்பட்ட நிலைக்கு. ஒரு வீடு இருக்குதா, ஒரு கடை இருக்குதா, ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குதா, உதவி செய்வதற்கு எல்லாருமே அப்படி இருக்கிறாங்க. ஒரு சொந்த பந்தகத்தை தேடி போக முடியல, அவங்களும் அப்படி ஆயிட்டாங்க. ஒரு அண்ணன் தம்பி மாமா மச்சாங்கிட்ட தேடி போய் உதவி கேட்க முடியல, அவங்களும் அந்த நிலைமைக்கு ஆளாயிட்டாங்க. ஒரு பணக்காரர் இருப்பாரா ஊரில், அவர்கிட்டயாவது போய் கேட்போம்.
எல்லாரும் அந்த நிலை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. உங்க மனம் கண் முன்னால கொண்டு வந்து கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இப்படிப்பட்ட நிலைமை யாருக்கும் வரக்கூடாது. அல்லாஹ் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். இந்த அநியாயக்கார கும்பலிடமிருந்து அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். எந்த ஒரு உதவியும் இல்லாமல் சுத்தி இருக்கக்கூடிய முஸ்லிம்களின் நாடுகள் என்று சொல்லக்கூடிய, இஸ்லாமிய நாடுகள் என்று சொல்லக்கூடிய யாரும் யாருக்காகவும் எந்த உதவியும் செய்ய முடியாத நிலையில் அந்த மக்கள் பரிதவித்துக் கொண்டிருந்த காட்சியை பார்க்கிறோம். ஆனால் ஒன்று, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலும் நபிமார்கள் எந்தெந்த மக்களுக்கெல்லாம் அனுப்பப்பட்டார்களோ அதில் ஈமான் கொண்ட நபிமார்களை நம்பிய, அல்லாஹுவை நம்பிய மக்கள் எந்த அளவுக்கு துன்பத்திலையும் எவ்வளவோ கஷ்டத்திலையும் அவர்கள் மனம் தளராமல் உறுதியாக தங்களை பாதுகாத்துக் கொண்டார்களே என்பதை திருமறை குரானில் படிக்கிறோம், ஹதீஸ்களில் படிக்கிறோம். அதை நம் கண் முன்னால் நம்ம வாழக்கூடிய இந்த நம் கண் முன்னால் நம்ம வாழக்கூடிய இந்த காலத்தில் நேரடியாக பார்த்து விட்டோம். அந்த மக்கள் அவ்வளவு உறுதியாக, சுப்ஹானல்லாஹ், அப்படிப்பட்ட அந்த உறுதியை யா அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் வழங்கி அருள் புரிவாயாக என்று பிரார்த்திப்பதை தவிர வேற வழி இல்லை. சரியா? ஒரு சின்ன பிரச்சனைனா ஊரை விட்டு நாடை விட்டே ஓடிடுவாங்க. அந்த மாதிரி மக்கள் வாழக்கூடிய காலத்தில் ஏறத்தாழ நானூற்றி அறுபத்தைந்து நாட்களாக அந்த மக்கள் பின்வாங்கவில்லையே, எங்கேயும் ஓடவில்லையே, அந்த மண்ணிலேயே நினைச்சு நின்றார்களே. இவங்க இல்லைங்க அந்த மண்ணை மதிக்கக்கூடியவர்கள், அவர்கள் அல்லவா அந்த மண்ணின் மைந்தர்கள் என்பது நம்ம ரத்தம் கொதிக்குது, உடல்கள் நடுக்கம் எடுக்குது. அந்த மாதிரியான ஒரு நிலையை நம்ம கண் முன்னால் ஈமானிலும் உறுதியாக அவர்கள் நின்ற அந்த காட்சிகள் அல்லாஹ் நம் அனைவருக்கும் அப்படிப்பட்ட உறுதிப்பாட்டை தரணும். அப்படிப்பட்ட சோதனையிலிருந்து நம்மை மட்டுமல்ல அவர்களையும் இனிமேலும் சோதனைகள் ஏற்படாமல் அவர்களுக்கு சுமூகமான ஒரு வாழ்க்கையை அமைத்து தர வேண்டும். எல்லாம் அவர்கள் இழந்த அவங்களுக்கு உரிய உறவிடங்கள், இருப்பதற்கு ஒரு இடம், ச உண்பதற்கு உணவு, உடுத்துவதற்கு உடை, இவைகளை முதல்ல தந்து அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும், எவ்வளவு பேர் மரணித்து விட்டார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் சரியான கூலியை, அவர்களுக்கு ஈமானுக்கு தக்க மதிப்பை அல்லாஹ் நீ வழங்க வேண்டும். நீ வழங்குவாய், உனக்கு தெரியாமல் எதுவும் நடப்பதில்லை.
மீதம் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு, கை கால் போனவர்களுக்கு, உடல் ஊனமற்றவர்களுக்கு, உடல் அளவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, உள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு யா அல்லாஹ் அவர்களுடைய உள்ளத்தை வலுப்படுத்தி அவர்களை ஈமானை உறுதிப்படுத்தி மிச்சம் இருக்கக்கூடிய காலங்களில் அவர்கள் செழிப்பாக சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்வதற்கு அருள் புரிவாயாக யா அல்லாஹ் என்று அனைவரும் உளமாற பிரார்த்திக்க வேண்டும். ஒரு சமாதான உடன்படிக்கை ஏற்பட்டிருக்கிறது. இதற்கு மேல் அங்கே என்ன நடக்கும் என்பது அல்லாஹ் ஒருவனுக்கே தெரிஞ்ச விஷயம். என்றாலும் இந்த ட்ரம்ப் பதவியேற்றது பிறகு ஒரு நல்ல சூழல் உருவாகி இருக்கிறது. முஸ்லீம்கள் கொஞ்சம் அமைதியாக வாழ்வதற்கு வழிவகுத்திருக்கிறான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். அந்த மக்கள் மகிழ்ச்சி வெள்ளத்திலே குழந்தைகள்லேருந்து வயோதிகர் வரலையும் எவ்வளவு பெரிய சந்தோஷமாக வீதிகளிலே உலா வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய நிலைமையை பார்க்கும்போது நமக்கு கண்ணீர் தான் வருது. என்றாலும் கூட அந்த மக்கள் நடந்த இழந்ததையெல்லாம் கொஞ்சம் கூட அவர்கள் பொருட்படுத்தாமல் எவ்வளவு சந்தோஷமாக அந்த குழந்தைகளும் முது வயோதிகர்களும் பெண்களும் ஆண்களும் அவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சந்தோஷத்தை அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கியிருக்கிறான். அதை உறுதியாக்க வேண்டும், நிலைபெற செய்ய வேண்டும் என்று நம்மளுடைய பிரார்த்தனை அமைய வேண்டும். அவ்வளோ பெரிய துன்பத்துக்கு ஆளாகி ஒரு குப்புசுக்கும் ஒரு கவலை உணவுக்கும் அந்த மக்கள் கஷ்டப்பட்ட கஷ்டம் ஒவ்வொரு நாளும் மனங்கலங்கி பிரார்த்தனை செய்ததை தவிர நம்மளால் வேற ஒன்றும் செய்ய முடியல. அப்படிப்பட்ட கஷ்டத்தில் இருந்த மக்களை அல்லாஹ் கா பாதுகாத்திருக்கிறான். அந்த உறுதியோடு நின்றார்களே, அவர்களுக்கு என்னுடைய சல்யூட். அது மட்டுமல்லாமல் போராடிய அந்த போராளிகள் ஹமாஸ், சுப்ஹானல்லாஹ், வரலாற்றில் நம்ம கேள்விப்பட்டிருப்பீங்க. அல்லாஹ்வுடைய தூதரோட நடந்த யுத்தங்கள்ல முன்னூற்றி பன்னெண்டு பேர் பல்லாயிரக்கணக்கான மக்களை எதிர்த்து உறுதியாக போராடினார்கள். அவர்களுக்கு அல்லாஹ் தன்னுடைய மலக்குகளை இறக்கி உதவி செய்தான். அதுக்கு மேம்பட்ட ஒரு உதவியை இந்த காலத்தில் இப்போது நடந்த இந்த வாறு அதெல்லாம் சொல்ல முடியாது இல்லையா, ஈக்குவல் கம்பேர் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு மிக வலிமையான ஆயுதங்களால் தாக்கப்பட்டார்கள். அவ்வளவையும் எதிர்த்து அந்த மன உறுதியோடு தன் மண்ணை காக்க வேண்டும் என்று அவர்கள் நின்றார்களே, அந்த ஹமாஸ் போராளிகளுக்கு என்னுடைய சொல்லிட்டு அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரிவாயாக, அவர்களுக்கு அனைத்து வித நன்மைகளையும் நீ வாரி வழங்கி அருள் புரிவாயாக. அந்த போரிலே மரணித்து விட்டவர்களுக்கு சொர்க்கத்தை வழங்குவாயாக. அந்த போரிலே உடல்நலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு முழுமையான உதவியை செய்து நல்ல ஆரோக்கியத்தை வழங்குவாயாக என்று அனைவரும் பிரார்த்திப்போம். அந்த மக்கள் அடைந்திருக்கிற அந்த இன்னல்களிலிருந்து ஒரு நல்ல செய்தி, குறைந்த வாகனங்கள் ஒவ்வொரு நாளும் எகிப்து வழியாக உள்ளே செல்வதற்கு அனுமதி அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அதில் அவங்களுக்கு தேவையான மெடிசன், மற்ற உணவு, இன்னும் வேறு அத்தியாவசிய தேவைகளுக்கான வாகனங்களில் வருவதற்கு அனுமதிக்கப்பட்டிருக்கு. அதில் பல நாடுகளும் அதுக்கு உதவி செஞ்சுருக்காங்க, இந்தியா உள்பட. அப்படி அந்த மக்களுக்கு உயிரூட்டும் வகையில் அவர்களை மீண்டும் வாழ வைக்க வேண்டிய, வாழணுங்கிற நல்ல எண்ணத்தில் அந்த மக்களுக்காக வாரி வழங்கிய அனைத்து மக்களுக்காகவும் நான் முதலில் பிரார்த்திக்கிறேன். நிறைய உதவிகள் மக்கள் வழங்கியிருக்கிறார்கள். அவைகள் எல்லாம் இப்போது அந்த மக்களை நோக்கி செல்ல ஆரம்பித்திருக்கிறது. வழிகள் திறக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக வாரி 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 வழங்கிய நல்ல உள்ளங்கள் அனைவருக்காகவும் நீங்களும் பிரார்த்தியுங்கள். அந்த மக்கள் பழைய நிலையை அடைய வேண்டும். தங்களுக்கு சொந்தமான அந்த மண்ணின் உரிமையை அவர்கள் முற்றாக பெற வேண்டும். முழுமையாக சுதந்திரம் அடைந்த மக்களாக தங்களை தாங்கள் அவர்கள் பிரார்த் பிரகடனப்படுத்திக் கொள்வதற்கு அல்லாவை தவிர வேறு யாரும் உதவி செய்ய முடியாது. எனவே அந்த அல்லாவிடமே அனைவரும் அதற்காக பிரார்த்திப்போம். அந்த மக்களுடைய மனதில் முழுமையான அமைதி இறங்குவதற்கும் முழுமையான நிம்மதியை அவர்கள் பெற்று ஒரு நாளாவது நல்ல முறையில் தூங்குவதற்கும் அந்த மக்களுக்கு அல்லாஹ் நீ அருள் புரி என்று அனைவரும் பிரார்த்திப்போம். அது மட்டுமல்லாமல் பிற மத மக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் இன்னும் ஒரு செய்தி. இந்த ஹமாஸ் போராளிகள் என்பவர்கள் தீவிரவாதிகளாக உலகம் முழுவதிலும் சித்தரிக்கப்படுகிறார்கள். குறிப்பாக அதிகமாக இந்தியாவில் அதிகமாக சித்தரிக்கப்படுகிறார்கள். நிச்சயமாக அவர்கள் தீவிரவாதிகள் அல்ல. அந்த காசா பாலஸ்தீன ஆட்சியாளர்கள் அவர்கள்.
ஹமாஸை சேர்ந்த ஒருவர் தான் அந்த மக்களுக்கு ஆட்சி தலைவராக இருக்கிறார். அந்த நாட்டின் ஆட்சி அவர்கள்ட்ட தான் இருக்குது. இவர்கள் யாரும் ஒரு டெரரிஸ்ட் குரூப்புன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஆட்கள் யாரும் கிடையாது. அந்த நாட்டில் மனிதர்கள், அந்த நாட்டில் ஆட்சியாளர்கள் ஆளக்கூடியவர்கள், போலீஸ் மற்ற மிலிட்டரி சம்பந்தமான விஷயங்களில் இருக்கக்கூடியவர்கள், அவர்கள் தான் போராடுகிறார்கள். உல தூய்மையோடு எதற்கும் பயம் அஞ்சாமல் அல்லாவுக்கு மட்டுமே அஞ்சியவர்களாக முன் நின்று போராடினார்கள். பலர் உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த மக்களை யாரும் என்ன தீவிரவாதிகள் என்று சொல்லாதீர்கள். அவர்கள் மண்ணுக்காக, அவர்களுடைய மக்களுக்காக ஆட்சி தலைவர் ஆகிய அந்த அவர்கள் அவங்களுடைய ஆட்சிக்கு கீழே இருக்கக்கூடிய மக்களுக்காக இப்படிப்பட்ட ஒரு போராட்டத்தை அவர்கள் நடத்தியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த போராட்டம் முழுமையாக வெற்றி அடைய நாம் அனைவரும் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வோம். பிரமத மக்களே, நீங்களும் உங்களால் இயன்ற அளவுக்கு அந்த மக்களுக்கு பிரார்த்தனை செய்யுங்கள். உங்களால் இயன்ற உதவிகளை செய்து வாருங்கள். மனிதாபிமான அடிப்படையில் அவர்கள் தீவிரவாதிகள் அல்ல, அந்த மண்ணின் மைந்தர்கள் என்பதை புரிந்து கொண்டு அனைவரும் பிரார்த்திப்போம். அனைவரும் நம்மளால் இயன்ற உதவிகள் அந்த மக்களுக்காக செய்வோம் என்பதை தான் இந்த காணொலியின் மூலமாக உங்களுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்பட்டேன். அந்த அடிப்படையில் இன்றைக்கு மிகவும் சந்தோஷமாக அந்த மக்கள் மகிழ்ச்சி வெள்ளத்தில் என்ன குதிக்கலமாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அந்த கொண்டாட்டம் நீடிப்பதற்காகவும் அவர்களுடைய அந்த சந்தோஷம் என்றென்றும் நிலைத்திருப்பதற்காகவும் அவர்கள் இழந்தவைகளெல்லாம் திரும்ப பெறுவதற்கு அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திப்போம். நன்றி. ஜஸாக்கல்லா ஹைரா. Thank you very much. ஜஸாக்கல்லா ஹைரா.